ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோவில் உங்கள் நிலத்தோட பத்திரத்தை எந்த ஒரு டாக்குமெண்ட்டும் இல்லாமல் எப்படி ஆன்லைனில் download பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு உங்கள் மொபைலில் இருக்கிற ஏதாச்சும் ஒரு ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் T N reginet dot government dot in அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணிக்கோங்க. வெயிட் பண்ணுங்கள். இங்கே ஃபஸ்ட்டு ஷோ ஆகுது இந்த வெப்சைட்டை கிளிக் பண்ணி உள்ளே போய்க்கோங்க. வெப்சைட்டோட ஹோம் பேஜ் இப்படி தான் இருக்கும். ரைட் சைடு கார்னரில் லாகின் பேஜ் இருக்குது பாருங்கள். இதில் ஆல்ரெடி உங்களுக்கு அக்கௌண்ட் இருந்துச்சுன்னா யூசர் நேம் பாஸ்வேர்டு என்டர் பண்ணிவிட்டு உள்ளே போய்க்கோங்க. இல்லாதவங்க புதுசாக க்ரியேட் பண்ணிக்கோங்க. என்னோடய யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்டை என்டர் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிக்கிறேன். லாகின் பண்ணி உள்ளே வந்ததும் இப்படி தான் இருக்கும். இதில் மேலே மின்னணு சேவைகள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது பாருங்கள். அதை கிளிக் பண்ணிவிட்டு சான்றளிக்கப்பட்ட நகல் அதை கிளிக் பண்ணிவிட்டு தேடல் மற்றும் சான்றளிக்கப்பட்ட நகல் இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு உள்ளே போங்க. உள்ளே போனதும் உங்களுடைய டீட்டெயில்ஸ், டாக்குமெண்ட் நம்பர், பத்திரப்பதிவு எண் எல்லாமே கேட்கும். உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் என்ட்ரு பண்ணிக்கோங்க. டாக்குமெண்ட் நம்பர் தெரியலை அப்படின்னா ஈஸி எடுத்து பாருங்கள். ஈஸியில் டாக்குமெண்ட் நம்பர் இருக்கும். ஈஸி எப்படி எடுக்கிறதுன்னு தெரியலனா கமெண்ட் பண்ணுங்கள். ஈஸி எப்படி download பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அடுத்து நெக்ஸ்ட் வீடியோ போடுறேன். இந்த மாதிரி நான் வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.